உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
வீட்டில் சண்டை நடக்கிறது. ஒரு மகன் ஒரு அப்பா அம்மாவை வீட்டிலிருந்து வெளியே திருத்தினா, நீங்கள்லாம் இங்கே இருக்கக்கூடாது, நான் தான் இந்த வீட்டில் இருப்பேன். ஏன் நடக்குது அந்த மாதிரி? இதுக்கு என்ன காரணங்கள் இருக்கு? இது எப்படி சரி செய்யலாம்?
வளம் தரும் வாஸ்து துல்லியமாக கணித்து கூறுகிறார் பிரபல ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான மகேஷ் வர்மா.
பெண்களுக்கு திருமணம் நடக்கவில்லை, ஆண்களுக்கு திருமணம் நடக்கவில்லை. ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் வீட்டை ஒயிட் கலர் பண்ணிடுங்க ஃபுல்லாகவே. வடக்கு திசை சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். வடக்கில் ஸ்டோரேஜ் வைக்காதீங்க. உங்கள் மகனுக்கும் உங்கள் மகளுக்கும் நார்த் வெஸ்ட் வடமேற்கு திசையில் ரூம் கொடுங்க, சீக்கிரம் திருமணம் நடக்கும்.
வளம் தரும் வாஸ்து வரும் வியாழக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.